ஹாய் ஹலோ வணக்கங்க. பாத்தீங்களா, பொங்கல் வரப்போகுது. அதுக்கு வந்து கரும்பு எல்லாமே அழகா விளைஞ்சிருக்கு. எங்க ஊர்லயே ஒரு அழகான கரும்பு தோட்டம். இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா சக்காரம் அஃபிசினாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கரும்பு அழகா வளர்ந்துருக்கா. இதுல உங்களுக்கு ஒரு பயாலஜி சொல்லி தரட்டா? இதுல எங்கேயோ பாத்துறேன், என்ன இருக்கு பாத்தீங்களா? இதுதான் நோட்ஸ். இந்த நோட்ல இருந்து என்ன ஆகும், புது செடி வந்து என்ன செய்யும், முளைச்சி வரும். இன்டர் நோட்ஸ்ன்னு கூட என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சரியா? உம் அப்புறம் வேற என்ன சொல்றது, அது மாதிரி ரூட்டை வந்து ஸ்லிட்டு ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன இருக்கு பாத்தீங்களா, அதுல ரூட் எங்க இருக்கு, எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கா பாப்போம். முப்போகம் காலம் தொட்டு முப்போகம் யாராலே, என்ன இருக்கு என்ன இருக்கு ம் என்ன இருக்கலாம். சைட்ல எல்லாம் வந்து ரூட் வருது பாத்தீங்களா. இது எல்லாமே வந்து இந்த கரும்பை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக, அதாவது நல்ல நிலத்துல தாங்கி வளர்றதுக்கு வரக்கூடிய ரூட்டை தான் ஸ்லிட் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சப்போர்ட்டிங் ரூட்ஸ்னு கூட நம்ம சிம்பிளா என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம். ஓகேவா? எனக்கு கரும்பு ரொம்ப பிடிக்குங்க. பொங்கல் வரப்போகுது, எல்லாருமே கரும்புக்கு காத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் இந்த கரும்பு கரும்பு தோட்டம் உங்க ஊர்ல எல்லாம் உண்டு அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, இது அழகா கட் பண்ணி மரத்துக்கு உள்ள வச்சா கூட என்ன செய்யும், புது செடியா என்ன செய்யும், அழகா வளரும். சரியா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.